ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி கத்தாழை ஜெல் massage தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நிறைய கத்தாழையெல்லாம் நான் ஒடிச்சிட்டு வந்திருக்கேன். கத்தாழை ஜெல்லு நம்ம எடுக்கிறதுக்கு முன்னாடி அறுத்து ஒரு 10 நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா நம்ம ஜெல் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா அறுத்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு மஞ்சள் கலரில் லிக்விடு மாதிரி வரும். அந்த ஜெல்லில் இருக்கிற ஒரு கெட்ட கிருமிகள் வந்து வெளியில் அது எல்லாமே வெளியில் வந்துடும். வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர் மாறிடும். இந்த டைமில் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ஜெல்லை மட்டும் நம்ம தனியாக எடுத்து நம்ம ஹேருக்கு தலைக்கு எல்லாமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் அப்படியே நீங்கள் அறுத்து அப்படியே ஜெல் எடுத்தீங்க அப்படின்னா அது நம்ம அப்ளை பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி அரிக்க ஆரம்பிக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு 10 நிமிஷம் கழிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் ஜெல் எடுங்க. பாருங்கள், 2 கற்றாழை ஜெல்லை நான் எடுத்து வச்சுருக்கேன். முடி அதிகமாக இருக்கிறவங்க இன்னும் ஒரு கற்றாழை சேர்த்தி நீங்கள் இது மாதிரி ஜெல் எடுத்து வச்சுக்கலாம். இந்த ஜெல்லை வந்து நம்ம தலையோட வேர்க்காலில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நல்லா கையை வச்சு நல்லா massage பண்ணிக்கிங்க.
வேர்க்கால்ல இருந்து தளவு முடி வரைக்குமே, நுனி வரைக்குமே நீங்கள் இந்த ஜெல்லை போட்டு அப்ளை பண்ணிட்டு ஒரு 1/4 மணி நேரம் கழித்து குளிச்சுக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா நல்லா ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு, சில பேருக்கு ரொம்ப முடி வந்து ஒல்லியாக இருக்கும். அது மாதிரி ஒல்லியாக இருக்கிறவங்களுக்கு நல்லா அடர்த்தியாக வளர ஆரம்பிச்சிரும். முடி வந்து ரொம்ப சைனிங்காக சாஃப்டாகவும் இருக்கும். சில பேருக்கு வந்து முடி பார்த்தீங்கன்னா ரொம்ப ட்ரையாக இருக்கும். அதாவது வர வரன்னு வறட்சியோட ஒரு மாதிரி காணப்படும். அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு முடி வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கிற மாதிரி காமிக்குங்க. ஜெல்லுக்கு வந்து இந்த ஜெல்லு வந்து வாரத்தில் கம்பல்சரி ஒரு முறையாவது நம்ம massage பண்ணி தேய்ச்சி குளித்தோம் அப்படின்னா உடல் இருக்கிற உஷ்ணம் வந்து குறைஞ்சி முடி நல்லா வளர ஆரம்பிச்சிடும். இது வந்து சில பேருக்கு வந்து தேய்க்கும் போது நம்ம சளி பிடிக்கும். சளி பிடிக்குது அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் மட்டும் வச்சுட்டு நம்ம குளிச்சுக்கலாம். இல்லை நல்லா இருக்கு, நார்மலாக இருக்கு அப்படின்னா ஒரு கால் மணி நேரம் கழிச்சு குளிச்சுக்கலாம். அது மாதிரி குளிச்சுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்குங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.